அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய பெரியோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த தர்மசாலை பற்றிய செய்திகளை தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதில் தொடர் பதிவு இது. சென்ற பதிவில் ஐயா திருக்காப்பிட்டு கொண்ட பிறகு கல்பட்டையா ஒரு இருபத்தெட்டு ஆண்டு காலம் தர்மசாலையை நிர்வாகம் செய்து வந்தார்கள். அவர்கள் அப்புறம் சமாதி அடைஞ்சாங்க. அவருக்கு பிறகு அவருடைய மாணவர் சுப்ராய பரதேசி அவர்கள் முப்பது ஆண்டு காலம் பணி செய்தார்கள் என்று பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் அவங்க பணி செஞ்சாங்க, அதை பார்த்தோம். அதற்கு பிறகு முப்பத்தி ஒன்றுக்கும் பிறகு அவருடைய நண்பர், அந்த சுப்ராய பரதேசினுடைய நண்பர், தென்னார்காடு மாவட்டம் பன்ருட்டிக்கு அடுத்த பன்ருட்டியை அடுத்த கட்டமுத்துப்பாளையம் என்ற ஊரை சேர்ந்த நயனா நாராயணர் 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 என்பவர் தான் அதற்கு பிறகு அந்த நிர்வாகத்தை பார்த்தார். அவர் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் அந்த பணியை செஞ்சார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை செய்கிறார். முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரை பதினைந்து ஆண்டு காலம் அவர் அந்த தர்மசாலை பணியை செய்கிறார்கள். அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு புனர்பூச நட்சத்திரத்திலே உயிரடக்கம் ஆனார்கள். சுப்ராய பரதேசி பூச நட்சத்திரத்தில் உயிரடக்கமானார்கள் முப்பத்தி ஒன்றில். இவர் நாற்பத்தைந்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பதினைந்து ஆண்டு காலம் அந்த தர்மசாலை நிர்வாகத்தை சிறப்பாக செய்து உயிரடக்கம் ஆனார்கள். அவருடைய சமாதி கட்டமுத்து பாளையத்திலேயே வச்சுட்டாங்க. இதெல்லாம் ஐயா திருக்காப்பிட்டு கொண்ட பிறகு யார் யார் சபையை எவ்வளவு காலம் நிர நிர்வாகித்தார்கள் என்ற விவரங்களுக்காக சொல்லுகின்றேன். அதற்கும் பிறகு அது ஒரு பொது நிலைக்கு வந்துட்டு நாற்பத்தஞ்சுக்கு பிறகு பொது பார்வைக்கு அரசாங்கத்தினுடைய நிலைக்கு வந்து விட்டது. அதனால் அந்த என்டோமெண்ட் போர்டுன்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நிர்வாகத்தின் கீழ் வந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நாற்பத்தஞ்சுக்கு பிறகு யா அடுத்தது யார் நிர்வாகத்துக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரியலை. அதனால் அப்படித்தான் இருக்கும் என்பது ஒரு கணிப்பு. அதனால் இவர்களெல்லாம் செய்தார்கள். அதனால் தர்மசாலை பணியை செம்மையாக செய்தார்கள். இந்த தர்மசாலை பணியை செய்கிறதுனால, நல்லா செய்கிறதுனால மரணமிலா பெருவாழ்வு கிட்டாது என்பதற்கு இவர்களுடைய வரலாறும் ஒரு எடுத்துக்காட்டு. அது ஒரு ஏது, அது அது ஒரு புண்ணியத்திற்கு வழி விடுவது. இந்த தர்மசாலை பணி என்பது அவர்களை மேலும் மேலும் புண்ணியத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்று. நல்ல உயிரடக்கமானார்கள். அவர்கள் அடுத்த அடுத்த பிறவியிலே சிறந்த நிலையிலே பிறந்திருப்ப பிறப்பெடுத்திருப்பார்கள். இப்போ அவர்கள் சுத்த சன்மார்க்க வழியிலே சிறப்பாக பயணித்து கொண்டும் வருவார்கள் என்பது திண்ணமான கருத்து. ஆனால் அந்த தர்மசால பணி மட்டும் மரணமிலா பெருவாழ்வு கொடுத்திருக்குமானால் இவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்க வேண்டும். இன்னொரு கருத்து நான் இந்த இடத்துல உங்கள் ஆய்வுக்கு வைக்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் இது அப்படியே லா இல்லை, சட்டம் அல்ல, என்னுடைய பதி எண்ண ஓட்டத்தின் நிறைவை சொல்லுகிறேன் நான். இப்போ ஐயா வந்து சங்கம் அமைக்கணும் என்று சொன்னாங்க. அவர்கள் ஆசையை பதிவிடும் பொழுது பிள்ளை திருவிண்ணப்பத்தில் தங்கமே அணையார் கூடி சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும் சங்கஞ்சார் திருக்கோவில் கண்டிடவும் அப்படின்னு பேசுகிறாங்க. சங்கம் அமைக்கணும். சங்கம் சார் திருக்கோயில் என்பது ஞான சபை, ஞான சபை அதுதான் சங்கம் சார்ந்த திருக்கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் தர்மசாலை அமைக்கணும்னு சொல்கிறதாக அந்த பாடலில் வல்ல முழுக்கலுமே. துங்கமே வரும் சற்சங்கம் நூடி துழங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நிந்தன்னை பாடி ஆடவும் இச்சை காணிந்தாய் அப்படின்னு தான் முடியுது. ஆகையினால இந்த தர்மசாலை என்பது நாம் அந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்லுகிறார்களே, மோட்சமடைவதற்கு புண்ணியம் பேறு பெறுவதற்கு நல்ல ஒரு வழி வழி தர்மம் தலைகாக்கும்னு சொல்கிறாங்கல்ல. ஏன்னா அந்த தர்மசாலை சத்திரம் கட்டுறதெல்லாம் ஐயா காலத்துக்கு முன்னையவே இருந்தது, நிறைய சத்திரங்கள் இருந்தன.
ஆனால் இது ஒரு பொது சத்திரம். அது ஒவ்வொரு பேர், ஜாதி, வகை, இடம் அது வகையாக இருந்தது. இந்த தர்மசாலை பொது. ஏன்னா நாம் எல்லாம் பொதுவானவர்கள், எல்லாருக்கும் பசி பொது. அதனால் நாமளும் எல்லாருக்கும் பசி போக்கணுங்கிற பொது நிலையிலே உள்ளது தான் இந்த தர்மசாலை. அதனால் இந்த தர்மசாலையினுடைய கட்டடம் மற்ற வகைகளை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.